சற்று முன் நடராஜன் வீசிய அதிவேக பந்துவீச்சு, நிலை தடுமாறிய பங்களாதேஷ் பேட்ஸ்மேன், இரண்டாக உடைந்து நொறுங்கிய ஹெல்மெட், அதிர்ச்சியில் உறைந்த கிரிக்கெட் உலகம். அதாவது கிரிக்கெட்டுக்கு உலகம் முழுக்க அதிக ரசிகர்கள் இருப்பதற்கு காரணமே கிரிக்கெட் விளையாட்டில் சுவாரஸ்யங்களும் ஆச்சரியங்களும் அதிகமாக இருப்பதால் தான். கிரிக்கெட் என்ற ஒரு விளையாட்டு தொடங்கிய காலகட்டத்திலிருந்தே இப்போது வரை பல அதிசயங்கள் இந்த கிரிக்கெட் வரலாற்றில் நிகழ்ந்துள்ளது. ஒரே பந்தில் எடுக்கப்பட்ட 286 ரன்கள் மற்றும் 9 நாட்கள் தொடர்ந்து விளையாடப்பட்ட ஒரே கிரிக்கெட் மேட்ச் மற்றும் கிரிக்கெட் போட்டியின் சுவாரஸ்யம் தாங்காமல் போட்டியின் போதே அதிர்ச்சி தாங்காமல் உயிரிழந்த ரசிகர்களின் அதிகப்படியான உயிரிழப்பு என இப்படி கிரிக்கெட்டில் பல விசித்திரங்கள் நிகழ்ந்துள்ளது. அந்த வரிசையில் கிரிக்கெட் விளையாட்டின் போது விளையாடி கொண்டிருந்த பிளேயர்களும் கூட உயிரிழந்த சம்பவங்கள் ஏராளம் உண்டு. அண்மையில் கூட ஆஸ்திரேலியா வீரர் பிலிப்ஸ் என்பவர் கூட உயிரிழந்த சம்பவம் கிரிக்கெட் உலகை அதிர வைத்திருந்தது. என்னதான் கிரிக்கெட் வரலாற்றில் பாதுகாப்பு அம்சங்கள் அதிகரிக்கப்பட்டு வந்தாலும் கிரிக்கெட்டில் ஏற்படும் உயிரிழப்புகளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். என்ன ஒன்று, ஐசிசி நடத்தும் சர்வதேச கிரிக்கெட்டில் மட்டும் பாதுகாப்பு அம்சங்கள் நிறைய இருக்கிறது. ஆனால் அந்தந்த தனிப்பட்ட நாடுகளின் கிரிக்கெட் வாரியம் நடத்தும் உள்ளூர் போட்டிகளில் பாதுகாப்பு அம்சங்கள் இல்லாமல் கிரிக்கெட் வீரர்கள் நிறைய பேர் உயிரிழந்து வருகின்றனர் என்பது நம்மில் பலரும் அறியாதது. அதிலும் 30-40 வருடங்களுக்கு முன்பு வரையிலும் கிரிக்கெட்டில் பேட்ஸ்மேன்கள் யாரும் அதிகப்படியாக ஹெல்மெட் அணிந்து விளையாட மறுத்து வந்தனர். இதன் காரணமாக பழைய கால கிரிக்கெட் போட்டிகளில் பேட்ஸ்மேன்களின் மரணங்கள் என்பது தொடர்ந்து வந்தது. ஒரு சிலர் பந்து பட்ட உடனே இறந்து விடுவார்கள். ஆனால் ஒரு சிலரோ அப்போது காயத்திலிருந்து மீண்டு விட்டாலும் அதனுடைய தாக்கத்தால் குறைந்த வயதிலேயே பிற்காலத்தில் இறந்து விடுவார்கள். அது மட்டுமில்லாமல் 1780வது வருடத்தில் இங்கிலாந்தில் நடைபெற்ற உள்ளூர் போட்டி ஒன்றில் பேட்ஸ்மேன் தலையில் பந்து வந்து மிக வேகமாக மோதியதால் அவரது கழுத்து உடைந்து தலை அப்படியே தொங்கி சம்பவ இடத்திலேயே அந்த பேட்ஸ்மேன் இறந்த சம்பவம் அந்த காலகட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இப்போதும் கிட்டத்தட்ட அதே போல ஒரு சம்பவம் நேற்றைய தினம் அரங்கேறியிருக்கிறது. அதுவும் நம்ம தமிழக வீரர் நடராஜன் வீசிய அதிவேக பந்து வீச்சால் தான் அந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஆமாங்க, இந்த மாதம் தொடங்க இருக்கும் இந்த இரு அணிகளுக்கான தொடரை முன்னிட்டு இப்போதே அதற்கான வார்ம் அப் மேட்சுகளில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணியில் ஒரு கட்டத்தில் 14 ஓவருக்கு 3 விக்கெட் இழப்பிற்கு 96 ரன்கள் எடுத்திருந்த போது அடுத்ததாக 15வது ஓவரை வீச வந்த நடராஜனோ அந்த ஓவரின் முதல் பந்தை அதிவேகமாக வீசிய போது அந்த பந்தை எதிர்கொண்ட பங்களாதேஷ் பேட்ஸ்மேனான நசீம் ஜனத் என்ற பேட்ஸ்மேனின் ஹெல்மெட்டில் பட்டு ஹெல்மெட் சுக்குநூறாக உடைய அதே சமயம் அந்த பேட்ஸ்மேனும் அப்படியே சுருண்டு விழுந்து விட்டார். பின்னர் இந்த போட்டி மொத்தமாக நிறுத்தவும் பட்டது. மேலும் சம்பந்தப்பட்ட அந்த பேட்ஸ்மேனின் உடல்நிலை பற்றி தற்போது வரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இல்லாதது என்பது கிரிக்கெட் உலகை இப்போது கதிகலங்க வைத்துள்ளது.